வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று அரவிந்த் சச்சிதானந்தம் என்பவர் எழுதிய த்ரீ பி ஹெச்கே வீடுன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எந்த காலகட்டத்திலையுமே வீடு வாங்குன்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது இன்னுமே ரொம்ப பெரிய டாஸ்காக இருக்குது. முன்னாடியெல்லாம் நிலத்தோட கூடின வீடு, இப்போ ஒரு நானூறு சதுர அடி வீடு வாங்குறதே வந்து மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த கதை அதை பற்றி தான் பேசுது. பிறந்ததுலேருந்து முப்பது சொச்ச ஆண்டுகளாக வாடகை வீட்டிலேயே இருந்துட்டு எனக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கிடணுன்றது தான் என்னுடைய வாழ்க்கையோட பெருங்கனவு. அப்பா அம்மாவோட கனவும் அதுதான். எனக்கு முன்னாடி இருந்தே அந்த கனவுகளை சுமந்துக்கிட்டு வர்றாங்க அவங்க. கால் நூற்றாண்டுக்கு மேலே அப்பாவுக்கு பல்லாவரத்தில் ஒரு லெதர் கம்பெனியில் தான் வேலை. அதனாலேயே பொழிச்சலூர் பம்மல்னு பல்லாவரம் சுற்றியே குடியிருந்துட்டோம். ஐம்பத்தஞ்சு வயசில் நுரையீரலில் பிரச்சனை வரவே வேலையிலிருந்து நின்றுக்கிட்டாரு அப்பா. அது நான் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ரப்பர் கம்பெனியில் பொறியாளராக வேலைக்கு சேர்ந்த புதுசு. திட்டமிட்டு எல்லாம் ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் டெக்னாலஜி படிக்கலை. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணுன்ற ஆசை தான். ஆனால் தனியார் பொறியியல் கல்லூரியில் சேர்க்குற அளவுக்கு வீட்டில் வசதி இருக்கலை. என்னோட மதிப்பெண்ணுக்கு குரோம்பேட்டையிலிருந்து அரசு பொறியியல் கல்லூரியில் ரப்பர் பிரிவில் மட்டும்தான் இடம் கிடச்சிது. அம்மாவோட நகைகள் தான் கல்லூரி கட்டணமாக மாறிச்சு. சீராக படித்தேன். ஆனால் நான் படிப்பை முடித்த காலத்தில் கேம்பஸில் வேலை கிடைக்கிறதுன்றது சென்னையில் குறைஞ்ச வாடகையில் நல்ல வீடு கிடைக்கிறத விட சிரமமான ஒரு விஷயமாக மாறி போயிருந்தது. கல்லூரியை முடித்து ஒன்றரை வருஷம் கழித்து தான் ஒரு சின்ன கம்பெனியில் சூப்பர்வைசராக வேலை கிடச்சிது. அதுவும் புனேயில். அப்போ இருந்த மனநிலையில் சூடானில் வேலை கிடச்சிருந்தா கூட போய் சேர்ந்திருப்பேன். புனேயில் விடுதி வாடகை சாப்பாடுன்னு செலவான பின்னாடி வீட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் தான் அனுப்ப முடிஞ்சுது. அப்பா தன்னோட பிரச்சனைகளை வெளிக்காட்டிக்காமல் சமாளித்து வந்திருக்காரு. அஞ்சு வருஷம் புனேயில் ஓட்டின பின்னாடி தான் ஸ்ரீபெரும்புதூர் கம்பெனியில் வே வேகன்சி இருக்கிறதா நண்பர் சொன்னார். ரொம்ப சம்பிரதாயமெல்லாம் இல்லாமல் வேலை கிடச்சிது, எதிர்பார்த்த சம்பளம். ஆனால் பெருசாக எதையும் சேமிக்க முடியல. அப்பாவுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஆரம்ப நிலையில் இருக்கதா மருத்துவர் சொன்னார். பல வருஷம் லெதரை சுவாசிச்சதனுடைய விளைவு. அப்பாவோட சேமிப்புகள், என்னுடைய பர்சனல் லோன் எல்லாம் அப்பாவை குணப்படுத்திருச்சு. ஆனால் ஆள் தான் சோர்ந்து போயிட்டார். வீட்டை விட்டு அதிகமாக வெளியே போகிறதில்ல. பெரும்பான்மையான நேரத்தை வீட்டில் பால்கனியில் தன்னோட பழைய ஈசி சேர்லேயே கழிச்சார். என்னுடைய பதிமூணு வயசுலேருந்து கரைமாநகரில் இருந்த அந்த சின்ன வீட்டில் தான் குடியிருந்து வந்தோம். மொத மாடியில் நீட்டு வாக்கில் அமைஞ்ச வீடு. உள்ளே நுழைஞ்சதும் ஆஸ்பெட்டா ஷீட் போட்ட ஒரு பட்டாசாலை. அடுத்து கான்கிரீட் கூரை கொண்ட பத்துக்கு பத்து அளவு கொண்ட நடு அறை. அதை கடந்தால் அதன் பாதி அளவில் ஒரு அடுப்படி. நடு அறையில் தான் டிவி இருந்தது. அதனால கல்லூரி காலத்தில் அது என் அறை ஆகி போனது. அப்பாவும் அம்மாவும் ஷீட் அறையில் படுத்துக்குவாங்க.
வீட்டு உரிமையாளரான பானு அத்தை அப்பாவையும் அம்மாவையும் தன்னுடன் பிறந்தவர்களாகவே பாவித்து வந்ததுனால வாடகையை கூட்டுறது கூட ரொம்ப யோசிப்பா. பானு அத்தையுடைய கணவர் கூட, அவர் பேரே பேர் என்னன்னே யாருக்கும் தெரியாது, பானு வீட்டுக்காரர்னே எல்லாரும் கூப்பிடுவாங்க. அப்பா மீது அதிக மரியாதை வச்சிருந்தார். அவங்க வீட்டின் எல்லா முக்கிய முடிவுகள்லையும் ஆலோசகராக அப்பா செயல்பட்டு வந்தார். தினமும் கூட்டோ பொரியலோ ஒரு சின்ன கிண்ணத்தில் கீழே அத்தை வீட்டுக்கு போயிடும். திரும்பி வரும்போது கிண்ணம் காலியாக வராது. அத்தையும் பதிலுக்கு ஏதாவது உணவு அல்லது பழத்துண்டுகளை போட்டு அனுப்புவா. வீடு தான் ரெண்டு, குடும்பம் ஒன்று தான்றது போல வாழ்ந்தோம். அத்தையினுடைய ரெண்டு பெண்களும் என்னோட பிறக்காத தங்கைகள். தெருவில் பலரும் நாங்கள் உறவினர்கள்னு தான் நினச்சாங்க. இந்த உறவு அந்த சின்ன வீட்டை எங்களுக்கு மிகவும் பெருசாக காட்டுச்சு. பல வருஷம் அந்த வீட்டை விட்டு கிளம்பாமல் இருந்ததுக்கு வேற என்ன காரணம் இருக்கணும் இதை தவிர? ஆனாலும் வேலைக்கு சேர்ந்த பின்னாடி அப்பப்போ சொந்த வீட்டு கனவு எங்களுக்குள்ளேருந்து எட்டி பார்க்கும். சாப்பிடும் போதும் உறங்கும் போதும் அதை பற்றி பேசிக்குவோம். இடம் வாங்கி வாஸ்து பார்த்து கட்டிடலாம் இல்லை தம்பி, அம்மா அப்பாவியா கேட்பா. ஆகிற கதையை பேசுவியா, மெட்ராஸில் இடம் வாங்க முடியுமா முதல்ல? அப்பாவும் சலிக்காமல் அம்மாவுக்கு பதில் கொடுப்பார். உங்ககிட்ட யார் வாயாடுறது அப்படின்னு வாரே அம்மா உள்ளறையில் படுத்துக்குவா. அம்மாவுக்கு கொஞ்ச நாளாகவே வெரிகோஸ் பிரச்சனை தீவிரமாக இருந்தது. ரொம்ப நடக்கவோ வேலை செய்யவோ முடியல. அதனால கட்டில் நடு அறையில் போட்டு அம்மாவை அங்கே ஓய்வெடுத்துக்க சொல்லி சொல்லிட்டேன். எனக்கு டிவி பார்ப்பதில் ஏனோ ஆர்வம் குறைஞ்சி போயிட்டதுனால அது நிரந்தரமாக அம்மாவோட அறையாக போச்சு. கையை கடிக்காமல் தூரமாக இருந்தாலும் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கலாம் தம்பி அப்படின்னார் அப்பா. எனக்கு பழைய வீடாக இருந்தாலும் தனி வீடு வாங்கணும்னு ஆசை. நானும் அப்பாவும் பட்டாசாலையில் படுத்துக்கிட்டு எங்கே வீடு வாங்கலான்னு ராத்திரி வரைக்கும் பேசிகிட்டு இருப்போம். வீடு தான் நாங்கள் விழிச்சிருக்கும் போது அதிகம் கண்ட கனவு. ஆனால் நடுத்தர வர்க்கத்தில் கனவுகள் சுங்கச்சாவடி வண்டிகள் போல் வரிசையாக காத்திருக்கு. ஒரு கனவு அடுத்த கனவை ஓரம் கட்டிடுது. அந்தந்த காலகட்டத்து தேவைகளே மேலோங்கி நிற்கிது. புது வீடு பற்றின யோசனைகளுக்கு திருமண பேச்சு தற்காலிகமாக ஓய்வு கொடுத்தது. பானு அத்தையோட ரெண்டாவது பொண்ணோட திருமணத்துக்கு வந்த சிநேகிதி ஒருத்தர் தான் அம்மாட்ட தான் சொந்தத்தில் ஒரு வரன் இருக்கதா சொல்லியிருக்கார். அப்படித்தான் அனு என் வாழ்வில் வந்தா. அனுவோட குடும்பம் ரொம்ப சின்னது. அக்காவும் மாமாவும் பெங்களூரில் இருந்தாங்க. வீட்டில் அவளும் அவளுடைய அம்மாவும் மட்டும்தான். பிகாம் படிச்சிருந்தா. திருமண செலவை அவங்க வீட்டில் ஏற்றுக்கிறதா சொன்னாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம் திருமணத்தை மணமகன் வீட்டில் தான் நடத்துவாங்களாம். நம்ம முறையை நம்ம விட்டு கொடுக்க முடியுமா? இதுவும் அம்மா தான். அவசர தேவைக்கு கை கொடுக்கவே கோல்டு லோனை கண்டுபிடிச்சிருக்காங்க. மறுபடியும் அம்மாவோட நகை வங்கிக்கு போனது. திருமண தேதி குறிக்கப்பட்டது. தனி பெட்ரூம் வச்ச வீடாக பார்த்துருவோம் அப்பா தான் முதல்ல சொன்னார்.
நானும் யோசிச்சேன்ப்பா, கல்யாணம் ஆனதும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் முடியாது, இந்த காலத்து புள்ள மாதிரியா பேசுகிற, முதல்ல வீட்டை பாரு, அப்பா துரிதப்படுத்தினார். எனக்கு கொஞ்சம் வெக்கமாக தான் இருந்தது. எனக்கு அதிக நண்பர்கள் இல்லாத குறைய அப்பா தான் போக்கி வச்சிருக்காரு. சுற்று வட்டாரத்தில் வீடு தேட ஆரம்பித்தேன். பானு அத்தை தான் கண் கலங்குனா. என் பிள்ளைங்க தான் கல்யாணம் ஆகி போச்சு, வேணும்னா கீழ் வீட்டை எடுத்துக்கங்களேன், ஒன்றுக்கு ரெண்டு ரூம் இருக்குது, நான் மேலே வந்துடுறேன், கண்ணை முந்தானையெல்லாம் தொடச்சிக்கிட்டே சொன்னான். அதெல்லாம் சரிப்பட்டு வராது தங்கச்சி. அப்பா பானு அத்தையே தங்கச்சின்னு தான் கூப்பிடுவார். ஒரு வாட்டி மாறி மாடி ஏறினாலே உனக்கு மூச்சு வாங்குது, மேலே குடி வர்றதெல்லாம் நடக்கிற காரியமா? அவ சமாதானமாகலை. எங்கே போயிட போகிறோம், இங்கே தான் பக்கத்தில் இருப்போம். அம்மா அவளை கட்டி அணைச்சிக்கிட்டா. கல்யாண தேதி நெருங்கிட்டு இருந்ததால் துரிதமாக வீட்டை தேட வேண்டிய சூழல். மூணு லட்சம் ஒத்திக்கி பொழிச்சலூரில் ஒரு வீடு கிடச்சிது. இதுவும் ஒரு முதல் மாடி தான். அட்டாச்சு பாத்ரூம் கொண்ட ஒரு பெட்ரூம் தனியே இருந்தது. ஒரு வரவேற்பறை, ஒரு நடு அறை மற்றும் ஒரு கிச்சன். ஹவுஸ் ஓனர் ஒரு மளிகை கடை வச்சிருந்தார். எச்சு கையால் காக்கா ஓட்டாத ஆசாமின்னு தெருவில் பேர் எடுத்திருந்தார். தனியார் பல் மருத்துவக் கல்லூரியில் பயிலும் தன் பெண்ணோட படிப்புக்கு ஃபீஸ் கட்டவே எங்களுக்கு வீட்டை ஒத்திக்கி கொடுத்துருக்காருன்றது பின்னாடி தான் தெரிஞ்சுது. இல்லைன்னா வருஷா வருஷம் வாடகை ஏற்றுறோம் ஆசாமியாக அவர். ஆனால் திருமண ஜோரில் அவரை பற்றி அதிகம் ஆராய்ச்சி செய்யலை. ரொம்ப எளிமையாக திருமணம் நடந்து முடிஞ்சது. வாழ்க்கை ரொம்ப வேகமாக ஓடும்போது சம்பிரதாயங்களும் வேகமாக தான் போகுது. புது வீடு, புது வாழ்க்கை. அம்மா எல்லார்கிட்டையும் பாசமாக பழகுன அப்பாவி. அந்த அப்பாவிக்கு மகளாக மாறியிருந்தா அனு. எந்த ஆடம்பரமற்றவளாக இருந்தா. மறுபடியும் சொந்த வீட்டு கனவு எட்டி பார்க்கறதுக்குள்ள வேறொரு கனவு எட்டி பார்த்தது. குழந்தை. மூணு மாதம் அப்படின்னா அனு. அதுவும் கிருஷ்ண ஜெயந்திக்கு அரிசி மாவில் கால் வரைந்து கொண்டே. எந்திரி முதல்ல, நீ இந்த வேலையெல்லாம் நீ செய்யாத. அம்மா அவளை இழுத்து அணைச்சிக்கிட்டா. அம்மாக்களால் மிக எளிதாக குழந்தையாக மாறிவிட முடிகிறது. அன்னைக்கு தான் அனுவோட முகத்தில் வெட்கத்தையும் சந்தோஷத்தையும் ஒன்றா பார்த்தேன். அம்மாவுக்கு எங்கேருந்து தான் இவ்வளோ தெம்பு வந்துச்சுன்னு தெரியல. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சா. காலையில் நான் எழுந்திரிச்சு வரும்போதே டிஃபன் கட்டி வச்சிருவா. அனு நல்லா தூங்கணுன்றது வேற அம்மாவோட உத்தரவு. ஒரு நாள் அலுவலகத்துக்கு விடுப்பு போட்டுட்டு ஸ்கேன் எடுக்க போனோம். ஸ்கேன் ரிப்போர்ட் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துச்சு. அடுத்த வாரம் மறுபடியும் வர சொன்னாங்க. மறுபடியும் அடுத்த வாரம் ஸ்கேன் எடுத்துட்டு ரிப்போர்ட்டை கையில் கொடுக்கும்போது இன்றைக்கே டாக்டரை பார்த்துருங்கன்னு சொன்னாங்க அந்த ஸ்கேன் சென்டர் பெண்மணி. இது கர்ப்பந்தான், ஆனால் ஹார்ட் பீட் இல்லை, இது நிற்காது, டிஎன்சி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பெண் மருத்துவர் பட்டுன்னு போட்டு உடைச்சார். அனு அழுதுகிட்டே என் தோளில் சாஞ்சிக்கிட்டா. நான் அவளை தலையை என் நெஞ்சில் அழுத்திக்கிட்டேன். ஆண்களால் வெளிப்படையாக அழுத முடியறதில்லை. அனு ஆட்டோவில் அழுதுகிட்டே வந்தா. அம்மாவும் அப்பாவும் இயல்பாக இருக்க முயற்சி செய்கிறதை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ரெண்டு மூணு நாட்கள் யாரும் சரியாக சாப்பிடவோ தூங்கவோ இல்லை. நானும் லீவ் எடுத்துக்கிட்டு அணுவோடே இருந்தேன். வேலைக்கு போனால் அவன் மனசு மாறும். இந்த முறையும் அப்பா தான் முதல்ல பேசினார்.
அடுத்த வாரமே அனு மீனம்பாக்கத்தில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் அக்கௌண்ட்ஸ் பிரிவில் வேலைக்கு சேர்ந்துட்டா. அப்பா சொன்னது போல் ஒன்று ரெண்டு மாதத்துலேயே அவள் இயல்பாக மாறி போயிருந்தா. டிஎன்சி செஞ்சிருப்பதால் ஒரு வருஷத்துக்கு குழந்தை பெற்றுக்க முயற்சி பண்ணாதீங்கன்னாங்க டாக்டர். எந்த குழப்பமுமின்றி அடுத்த ரெண்டு வருஷம் ஓடிப்போச்சு. ஏப்ரலில் அலுவலக ஆடிட் நிமித்தமாக அனுவோட மாமாவும் அக்காவும் சென்னை வந்திருந்தாங்க. எங்களுக்கு திருமணமான மூன்றரை வருஷத்தில் அவங்க எங்கள் வீட்டுக்கு வர்றது அதுதான் முதல் முறை. காலை வந்ததுலேருந்து அவர் வீட்டை பார்வையாலே எடை போட்டபடிக்கே இருந்தார். அப்போவே புரிஞ்சு போச்சு அவருக்கு ராத்திரியில் எங்கே தங்குறதுன்றது தான் கவலை. முன்னெல்லாம் வரவேற்க மனசு நம்ம மனசு பெருசாக இருந்தால் போதும், வீட்டுக்கு நிறைய விருந்தாளிகள் வந்து போவாங்க. இப்பெல்லாம் வரவேற்பறை பெருசாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. விருந்தாளிகள் தங்குறதுக்கு தனி அறை இருக்கணும்னு எதிர்பார்ப்பும் இருக்குது. வீடு பெருசாக இருந்தால் தான் எல்லாருக்கும் பிடிக்குது. நான் வேலையிலேருந்து திரும்பி வந்தபோது அனுவோட அக்காவும் மாமாவும் எனக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ட்ராவல் பேக்கு தயாரான நிலையில் இருந்தது. சரி போயிட்டு வரோம் பிரதர் அப்படின்னார். நாளைக்கு தானே ட்ரெயின் அப்படின்னு. என் காலேஜ் மேட் ஒருத்தன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான் பிரதர், நம்மளால தான் சென்னை பக்கமே வர முடியறது இல்லையே, அதுதான் அவன் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு அப்படியே ட்ரெயின் ஏறிடலான் இருக்கோம். என்ன பேசணும்னு ஏற்கனவே ஒத்தியை பார்த்து வச்சது போல் பேசினார். நான் அனுவோட முகத்தை பார்த்தேன். எந்த சலனமும் இல்லை. அவள் அவர் சொன்னதையெல்லாம் நம்பி இருக்கலாம், அல்லது எனக்காக எதுவும் நடக்காதவளை போல இருக்கிறாளான்னு தெரியல. புக் பண்ண ஆட்டோ வந்துச்சு. ஏறுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வரணும், இருந்து தங்கிட்டு போகிற மாதிரி வரணும் அழுத்து சொல்லிட்டு கிளம்பினாரு மாமா. அப்பாவும் அம்மாவும் தூங்க போயிட்டாங்க. அனு மொபைலில் ஏதோ சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தா. தூங்கலையாப்பா? புன்னகை மட்டும்தான் பதிலாக வந்துச்சு. நானே தொடர்ந்து பேசினேன். அக்கா இருப்பாங்கன்னு நினச்சேன். அக்காவுக்கு இருக்கணும்னு தான் ஆசை. மாமா தான் ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு ஓடுறார். நாம் ஒரு பெரிய வீட்டுக்கு மாறிட்டா மாமா நமக்கும் ஃப்ரெண்டாயிடுவார் சொல்லிட்டு நான் சிரித்தேன். அனுவும் சிரிச்சா. நமக்குத்தான் இப்போ எந்த கமிட்மெண்ட்டும் இல்லையே, பேசாமல் நாம ஏன் ஒரு வீடு வாங்கக்கூடாது? ரெண்டு பேர் மனசில் இருந்த எண்ணமும் ஒரே நேரத்தில் வெளிப்பட்டுச்சு. பொழிச்சலூர் பகுதியிலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்த்துக்கலான்னா அனு. அப்பாவும் அம்மாவும் அங்கேயே இருந்து பழகிட்டதால அவங்களுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னா. அப்பா தான் எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல பட்ஜெட்டை முடிவு செஞ்சுக்கங்கன்னு சொன்னார். வாசல் படி கிழக்கு பார்த்து இருக்கணுன்றதை தவிர அம்மாவுக்கு பெரிய அபிப்பிராயம் எதுவும் இருக்கலை. ஆனால் நான் தான் தனி தான் தனி வீடு தான் வேணுன்றதில் உறுதியாக இருந்தேன். எட்டு மாத காலங்கள் எல்லா புரோக்கர்களும் ரெண்டு பர்சன்ட்லேயே குறியாக இருந்தாங்க. அவங்க ப காமிச்ச இடம்லாம் பெரிய ஆர்வமே வரல. சில பேர் பல்லாவரம் பக்கத்துலன்னு சொல்லி பூந்தமல்லி வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. இறுதியாக வந்த ஒரு வயதான புரோக்கர் மட்டும் பாந்துவமாக பேசினார். கமிஷன் மட்டும் முக்கியம் இல்லை சார், வீடு வாங்குற நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அகரம் தென்னில் ஒரு வீடு இருக்குது பார்க்குறீங்களா?
உனக்கு ஆஃபீஸ்க்கு தூரமாச்சேப்பா அனு யோசிச்சா. என்ன தூரம் சார், ஆட்டோ ஏறினா தாம்பரம் வந்துடலாம், அங்கேருந்து கம்பெனி பஸ் இருக்குது, இடத்த பார்ப்போம். பார்த்ததும் வீடு பிடிச்சு போனது. பதினஞ்சு வருட பழைய வீடு தான்னா கூட நம்ம எதிர்பார்த்ததை போலவே த்ரீ பிஹெச்கே வீடு. எழுநூற்றம்பது சதுர அடி மனையில் நடுநாயகமாக கீழ்த்தளம் மட்டுமா அமைஞ்சிருந்த கிழக்கு பார்த்த அழகான வீடு. ரூமெல்லாம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. பீரோ மற்றும் இதர சாமான்களை ஒரு அறையில் வச்சுக்கணும்னா மற்ற ரெண்டு அறைகளை பெட்ரூமாக பயன்படுத்திக்கலாம். வாழை மரம்லாம் இருக்குடா, அம்மா சந்தோஷப்பட்டா. தெருவும் பெருசாக இருக்குல்ல, அப்பாவுக்கும் பிடிச்சிருந்தது. அதான் சார் ஐம்பத்தெட்டு சொல்கிறாங்க, பேசி ஐம்பத்தஞ்சுக்கு முடிக்கலாம் புரோக்கர் சொன்னார். பதிவு செலவு எல்லாத்தையும் சேர்த்தா அறுபத்தி ரெண்டு லட்சம் வந்து நிற்கும். நாங்கள் திட்டமிட்டதை விட சில லட்சங்கள் அதிகமாக தான் ஆகுது. சமாளிக்கலாண்டா, எனக்கு ஆயிரம் ரூபாய் பஸ் பாஸ் தான் செலவு, மிச்சம் பதினாலாயிரத்து ஐநூறு அப்படியே கொடுத்துட்றேன். உன்னால் எவ்வளவு இஎம்ஐ கட்ட முடியும்னு யோசி. அப்பா அம்மாவின் மருத்துவ காப்பீடு இதர அத்தியாவசிய செலவு எல்லாம் போக இருபத்தைந்தாயிரம் வரை கட்டலாம். பத்து பர்சன்ட் மார்ஜின், நாற்பத்தொம்போது லட்சம் வரை லோன் கிடைக்கும். ப்ராப்பர்ட்டி மதிப்பு வச்சு தான் ஃபைனல் அமௌண்ட் சொல்ல முடியும்னு சொன்ன வங்கி மேலாளர் கணினியிலே ஏதோ கணக்கு போட்டவராய் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். மற்ற செலவுகளை குறைச்சிக்கிட்டா சமாளிச்சிடலான்னு தோணுச்சு. நீங்கள் ரெண்டு பேருமே ப்ரைவேட் ஜாபுங்கிறதுனால அதிகபட்சம் இருபத்தஞ்சி வருஷம் ரீபேமெண்ட் தரலாம். இருபத்தஞ்சி வருஷங்கள் இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருந்தால் தான் வாங்கின கடன் அடையுமா. சொந்த வீடு வாங்குற கனவு ஒரு தலைமுறையின் உழைப்பை கூலியாக கேட்குது. இருந்தாலும் கனவு நினைவாகுதேன்ற சந்தோஷத்தில் ஓகே சார் அப்படின்னேன். மார்ஜின் ரெடி பண்ணிருங்க. அம்மா தன் பதினைந்து சவரத்தை எடுத்து கொடுத்தா. இதை வித்துருடா, வச்சிருந்தா உங்களுக்கு தான் கொடுத்துருப்பேன், அவசரத்துக்கு பயன்படாத நகை என்ன நகை அப்படின்னா. கூடுதலாக அணுவோட நகையையும் அடகு வச்சோம். கைவசம் இருந்த சேமிப்பு ஒத்திக்கு கொடுத்த காசு வந்ததும் திருப்பி தர்றேன்னு சொல்லி அலுவலக நண்பர்களிடம் கைமாத்தா வாங்கின பணம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டது. வீடு எங்களுக்கே எங்களுக்கானது. கிரகப்பிரவேசத்துக்கு அணுவோட அக்காவும் மாமாவும் பிள்ளைங்களோட வந்தாங்க. காலாண்டு விடுமுறை என்பதால் ஒரு வாரம் தங்கிட்டு தான் போனாங்க. பானுவத்தையும் ரெண்டு தங்கைகளும் குடும்பத்தோட வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் வீடு பிடிச்சிருந்தது. வீட்டை இன்ஸ்பெக்ஷன் செய்ய வந்த வங்கி மேலாளர் கூட அறுபது லட்சத்துக்கு குறைவாக அந்த வீட்டை வாங்க முடியாது, you are very very lucky அப்படின்னார். புது வீடு நிறைய சந்தோஷங்களை கொண்டு வந்தது. கூடவே வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்களையும். லோனில் வீட்டை வாங்கிட்டதுனால பார்க்கும் எல்லாத்தையும் இஎம்ஐகளாகவே தெரியும். அதனால தேவையில்லாத செலவு ஒன்றையும் குறைச்சிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் நமக்குன்னு ஒரு வீடு இருக்குதுன்ற போது எதுவும் குறையா தெரியல. புது வீட்டில் ஆறேழு மாதம் காலம் கடந்ததும் அடுத்த நல்ல செய்தி தேடி வந்துச்சு. அனு மறுபடியும் கருவுற்றிருந்தா. புது வீட்டோட ராசின்னா அம்மா. இந்த முறை வேற டாக்டர்கிட்ட போகலான்னா அனு தாம்பரத்தில் இருந்த பிரபல பெண் மருத்துவர்கிட்ட அழைத்துட்டு போனேன். ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்த டாக்டர் நல்ல செய்தியை உறுதிப்படுத்திட்டு தொடர்ந்து பேசினார். கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, லாஸ்ட் டைம் எதனால ப்ராப்ளம் ஆச்சுன்னு தெரியல, குழந்தை பிறக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரை பெட் ரெஸ்டில் இரு அப்படின்னார்.
இன்னும் சர்வீஸ் கன்ஃபார்ம் ஆகலப்பா, அவ்வளோ நாள்லாம் லீவு தரமாட்டாங்க அனு பதட்டமாக பேசினா. ராத்திரி உணவுக்காக ஹோட்டலில் உட்காந்துருந்தோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அவ தனக்கு தானே சொல்லிக்கிறவளா பேசினா. அவ குழந்தைகளை அதிகம் விரும்புகிறான்றது எனக்கு ரொம்ப தெரியும். தன் அக்காவோட குழந்தைங்க வந்திருந்த போது கூட குழந்தைங்க இருந்தால் வீடு எவ்வளோ அழகாக ஆயிடுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலையை விட்டுடு அப்படின்னு. அவ என்னைய ஆச்சரியமாக பார்த்தா. யோசிச்சு தான் சொல்கிறியாப்பா, இப்போ விட்டால் பாப்பாலாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வேலைக்கு போக முடியும். ஆமாம் ஆமாம், இஎம்ஐ எல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன், முதல்ல சாப்பிடு. அவள் என் கைகளை இருக்க பற்றிக்கிட்டா. ஆனால் உண்மையிலேயே என்னால் ஒரு இரு மாதங்களுக்கு மேல் சமாளிக்க முடியல. டாக்டர் கடந்த முறை போல் எதுவும் துரதிருஷ்டவசமாக நடந்துடாமல் இருக்க நாள்தோறும் ஏதோ ஒரு வகை சோடியம் ஊசி போடணும்னு சொன்னாங்க. குழந்தையோட ஹார்ட் பீட்டுக்கு இது ரொம்ப முக்கியம். லாஸ்ட் மந்த் வரை கண்டினியூ பண்ணணும். இன்னும் ஏராளமான சப்ளிமெண்ட் மாத்திரைகள் எழுதி கொடுத்தார். மாதாந்திர மருத்துவ செலவே பாதி இஎம்ஐ எடுத்துக்கிச்சு. நாட்டின் எதிர்பாராத பொருளாதார மந்த நிலை எதிர்பார்த்த பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் இல்லாமல் போயிடுச்சு. அலுவலகத்தில் வேலையை விட்டு அனுப்பாமல் இருந்தால் தேவலான்ற சூழ்நிலை. வங்கியிலிருந்து தொடர்ந்து ஃபோனு. கொஞ்சம் பணத்தை மட்டும் மூன்று மாதங்கள் கட்டினேன். மேலாளர் நேர்லேயே வரப்போதா சொன்னார். நானே வர்றேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் அவரை பார்க்க போனேன். லோன் வாங்கி ஒன் இயர் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி இர்ரெகுலராக இருக்கீங்க. அவர் கோபமாக நிறைய பேசிக்கிட்டே போனார். உங்கள் லோன் வரா கடன் ஆச்சுன்னா உங்களால் எங்கேயுமே லோன் வாங்க முடியாது. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. கடைசியாக அவரே ஒரு யோசனை சொன்னார். யோசிக்க அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். இருட்டிருச்சு. அப்பா ஈஸி சேரில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தார். எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியான நிலையை அவர் அடைஞ்சிருந்தார். உள்ள அணு சிரிக்கிற சத்தம் கேட்டது. அம்மா ஏதோ பேசுறதும் கேட்டது. ரூமுக்குள்ளே நுழைஞ்சேன். உன் பிள்ளை வேலையை ஆரம்பிச்சிருக்கான் அம்மா சொன்னாள். வயிற்றுக்குள்ளே கிச்சு கிச்சு முட்டுற மாதிரி இருக்கு அனு சொல்லிட்டு மறுபடியும் சிரிச்சா. அம்மாவும் சிரிச்சவாறே அறையை விட்டு வெளியே போனா. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அம்மா அதிக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. அனுக்கிட்ட டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டேன். இருபத்தி ஏழாம் தேதி அனாமலி ஸ்கேன் எடுக்க வர சொல்லியிருக்காங்க, நீ ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருப்பா. சரின்னு தலையாட்டினேன். ஆனால் அந்த நாளில் அம்மாவை அவளோட அனுப்பிட்டு நான் வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. சேலையூர் சார் பதிவாளர் அலுவலகம். கடந்த முறையை விட இப்போ இன்னும் துரிதமாக வந்த வேலை முடிஞ்சுது. பத்திரத்தில் கையெழுத்து போட்டுட்டு பார்க்கிங்கில் காத்திருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து தான் வங்கி மேலாளர் வெளியே வந்தார். அன்னைக்கு பேசினதை மனசில் வச்சுக்கலையே, உங்கள் வேலையை தானே செய்கிறீங்க சார், பரவாயில்ல. அவர் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு மேலும் சொன்னார். வர கடன் ஆயிடுச்சுன்னா எங்கள் லோன் வந்தால் போதும்னு வீட்டை விற்றுருப்போம், உங்களுக்கு தேவையில்லாத நஷ்டம். இப்போ நீங்களே விற்றதுனால நீங்கள் சொன்ன விலைக்கு விற்க முடிஞ்சிச்சு.
கனவுகளுக்கு ஏது விலைன்னு நான் அமைதியாக நின்னேன். உங்களுக்கு லாபம் இல்லைனாலும் நிச்சயம் நஷ்டமாகலைன்னு தெரியும் அப்படின்னார். மறுபடியும் என்னால் புன்னகை மட்டும்தான் செய்ய முடிஞ்சுது. வீட்டில் யாருக்கும் தெரியாது இல்லையா? நான் இல்லைன்னு தலையாட்டினேன். வீடு என் பேரில் மட்டும்தான் பதிவாகி இருந்ததால் வீட்டுக்கு யாருக்கும் எதுவும் தெரிய வாய்ப்பில்லை. மற்றதை காலம் பார்த்துக்கோன்னு விட்டுட்டேன். அன்னைக்கு நானும் ராஜேஷாரும் வீட்டை பார்க்க வந்தபோது உங்கள் ஃபாதர் என்ன ஏதுன்னு கேட்டார். நான் ரொட்டீன் இன்ஸ்பெக்ஷன் சொல்லி சமாளிச்சிட்டேன். எனக்கு ஏதோ பெரிய உதவி செய்துட்டு சந்தோஷம் அவர் முகத்தில் தெரிஞ்சுது. ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் நிச்சயம் இதை விட நல்ல வீடு வாங்குவீங்க, அப்போ நம்ம பேங்க்லேயே லோன் பண்ணிக்கலாம். அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே ராஜேஷ் வந்தார். ப்ளூ ஜீன்ஸு வெள்ளை நிற லினன் சட்டை போட்டிருந்தார். என்னை விட நாலஞ்சு வயசு சின்னவராக இருப்பார். மேனேஜர் சார் எல்லாம் சொன்னார் ஜி, நோ ப்ராப்ளம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினேன். எனக்கு சோழிங்கநல்லூரில் ஒரு ஃப்ளாட் இருக்குது, அதுதான் ஆஃபீஸ்க்கு பக்கம். ஸோ ஒன் இயர் என்ன, நீங்கள் எத்தனை வருஷம் வேணும்னாலும் அங்கே இருங்க, ரெண்ட்டை என் அக்கௌண்ட்டில் போட்டால் போதும் சொல்லிட்டு தான் காரை நோக்கி நடந்தார். பார்ப்போம் சார், மேலாளரும் அவர் பின்னாடியே நடந்தார். நான் ஆட்டோ பிடிச்சி ஸ்கேன் சென்டருக்கு போனேன். ஸ்கேன் அறை வாசலில் அம்மாவும் அனுவும் உட்காந்துருந்தாங்க. அனு சந்தோஷமாக பேசினான். இங்கே பாருப்பா, உன் புள்ள ஸ்கேனில் அகப்படவே மாட்டேங்கிறான், குப்புறப்படுத்திக்கிட்டு முகத்தை காட்ட மாட்டேங்கிறான்னு அங்கே டாக்டர் கிண்டல் பண்ணுறாரு. அதுதான் குழந்தை திரும்புகிற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்தில் அனு மறுபடியும் உள்ளே போனால் பத்து நிமிஷம் கழித்து ஒரு பொண்ணு உள்ளேருந்து வந்து என்னையும் கூப்பிட்டா. உள்ளே அனு படுத்திருந்தா. அவள் வயிற்றுல ஒரு கருவியை வச்சு நகர்த்தினவாறே உயரமான ஆண் டாக்டர் கணினியை சுட்டி காமிச்சு பேசினார். இது முதுகு, இது டோஸ், இது கை, இது முகம். நான் கணினி திரையை பார்த்தவாறே இருந்தேன். எங்களின் குழந்தை திரையில் அசைவதை பார்த்தேன். மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் அந்த நொடியில் மறைஞ்சு போச்சு. குரோத் நார்மலாக இருக்குது டாக்டர் சொல்லிட்டு கம்ப்யூட்டரில் சில பொத்தான்கள் அழுத்தினா திரை ஜூம் ஆகுச்சு. இதுதான் ஹார்ட்டுன்னு சொன்னவாறு மீண்டும் ஒரு பொத்தானை அழுத்தினார். திரையில் தெரிந்த அந்த இதயம் சிகப்பாக ஹைலைட் ஆயிடுச்சு. வாழ்க்கை அழகானது. சிதையும் ஏதோ ஒரு கனவு வாழ்வின் சமநிலையை குலைச்சா கூட வேறொரு கனவை சாத்தியப்படுத்துறதன் மூலம் வாழ்க்கை தன்னைத்தானே சமன் செஞ்சுக்கிறது. நான் என்னோட அணுவை பார்த்தேன். அவள் கண்களை தொடச்சிக்கிட்டே என்னை பார்த்து சிரிச்சா. நான் மீண்டும் திரையை பார்த்தேன். ஒரு சின்ன இதயம் அமைதியாக துடிச்சிக்கிட்டு இருந்தது. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு கதையாசிரியர். இந்த கதை தினமணியில் சிவசங்கரி சிறுகதை போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்ற சிறுகதை. கனவுகள் தான், கனவுகளோடு தான் நம்ம வாழ வேண்டியிருக்கு. சில பேருக்கு அந்த கனவுகள் கை கூடுது, சில பேருக்கு கை கூடுறதில்லை. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.